அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பு சொந்தங்களே, சகோதரன் சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல், சிறப்பு தகவல்னு வச்சுக்கிடலாம். என்ன? மீனராசி அன்பு சகோதரன் சகோதரிகள், என்னுடைய வாழ்க்கையில் பண கஷ்டத்தில் நான் இருக்கிறேன், எனக்கு பணம் சேருவதில்லை, என் குடும்பத்திலே செல்வ நிலையே உயரவில்லை, நான் கஷ்டப்படுகிறேன், கடனிலே அவதிப்படுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்குத்தான் இந்த பதிவு. அப்போ மீனராசிக்காரா ஆணும் செய்யலாம் பெண்ணும் செய்யலாம், ஒரு எளிமையான முறை இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்குத்தான் இந்த பதிவாக அமைகிறது. அப்போ வழிபாட்டு முறைகளிலே இந்த இயற்கையின் பிரபஞ்ச சக்திக்கு முன்னாடி எந்த சக்தியும் தோற்று போயிடும். அந்த வகையில் ஒரு முக்கிய எளிமையான பரிகார முறை தான். எது இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் பணம் இருக்கணும். பணம் தானே இன்னைக்கு முக்கியம். அப்போ பணக்கடவுளை எந்த கடவுளோடு ஒப்பிடுகிறோம் அப்படின்னா, நாம் பணம்னு எடுத்துக்கிட்டாலே மகாலட்சுமியை கூப்பிடுவோம். மகாலட்சுமி தான் பணம் அப்படின்னு நாம் மனதார இன்றைக்கும் ஆழமான நம்பிக்கையோட பல வழிபாட்டு முறைகளை இந்த அளவும் நம்ம செய்கிறோம். அப்போ பணம்னாலே மகாலட்சுமி தான், அப்படி வச்சுக்கிடலாம். அப்போ மீனராசி அன்பு சொந்தங்கள் எப்போவுமே குரு பகவானுக்கு சொந்தக்காரர்கள். அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணணும், மகாலட்சுமியின் திருவுருவ வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அதற்கு எத்தனையோ பதார்த்த முறைகள் இருந்தாலும் பாதவனம், சிரவணம், அர்ச்சனம்னு 6-7 விதமான முறைகள் இருக்கிறது. அதில் பாதவனம்னா நாம் மனமுருகி திருப்பாதங்களிலே பல பதார்த்த பொருள்களை வைத்து மனமுருகி வேண்டுவது. அர்ச்சனம்ங்கிறது ஏதாவது ஒரு பொருளை தூவி நாம் அர்ச்சனை முறைகளை மந்திர ஜபங்கள் செய்கிறது. சிரவணம் அப்படின்னா முதல்ல நாம் செய்ய முடியலைனாலும் காதால கேட்டுக்கொள்வது அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. அந்த வகையில் மீனராசி அன்பு சொந்தங்கள் முதல்ல சிரவணமாக நான் சொல்லுகின்றதை காதால கேட்டுக்குங்க, அப்புறம் செயல்படுத்து. அப்போ மீனராசிக்காரா என்ன பண்ணணும்? பணத்தை நாம் எதோடு ஒப்பிடுகிறோம்? மகாலட்சுமியோடு ஒப்பிடுகிறோம். அப்போ அந்த பண தேவைக்காக நாம் என்ன பண்ணலாம்? மகாலட்சுமி திருவுருவ வழிபாடு நாம் பண்ணலாம். அதில் முக்கிய பங்காற்றுறது என்னன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூட்சும முறைகளிலே இந்த பண தேவைக்கென்று ஒரு மலர் இருக்கிறது. அந்த மலர்களிலே மீனத்துக்கு பன்னீர் புஷ்பங்கள், பன்னீர் பூன்னு சொல்லுவாங்க, அல்லது வன்னி மரப்பூவாக இருக்கலாம். வன்னி மரப்பூ இல்லைன்னா பன்னீர் புஷ்ப பூ. பன்னீர் பூன்னு கேட்டாலே தருவாங்க. உதிரி பூக்களாக வாங்கி வச்சுக்கிடணும். அதற்கு முன்னதாக மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை வாங்கி வச்சுக்கிடணும். அப்படி இல்லைன்னா சிலையை வாங்கி வச்சுக்கிடலாம். சிலையை வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 7 இன்ச்சு உயரமாக இருக்கணும். இல்லைன்னா 9 இன்ச்சுக்குள்ளே வச்சுக்கிடலாம். 10 இன்ச்சியை தாண்டிடக்கூடாது. தாண்டுனா நெய்வேத்திய முறைகள் வேற வந்துடும், அது உங்களுக்கு சாத்தியமல்ல. அப்போ சாமானியனும் செய்யலாம். அப்போ இது மாதிரி திருவுருவமோ சிலையோ நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பன்னீர் புஷ்பங்கள் உதிரி பூக்களாக வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் அதிகாலை வேலையில் எந்திரிங்க. எந்திரிச்சு குளிச்சு நல்ல ஆடைகளை உடுத்தி கொண்டு அந்த திருவுருவத்தின் முன்னாடியோ அல்லது அந்த படத்தின் முன்னாடியோ உட்காந்துக்கங்க. பூக்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பக்கத்தில் ஒரு டம்ளரில் தண்ணி கூட வச்சுக்கிடலாம். வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மந்திரம் ஜபிக்கணுமா? நிச்சயமாக ஜபிக்கணும். ஆனால் வடமொழி மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால அது உங்களுக்கு சாத்தியமில்லை. மந்திரங்களுக்குள்ளே போனாலே லட்சம் உருவுகள் போடணும், அது உங்களுக்கு சாத்தியமில்லை. அப்போ மந்திரம் தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருநாமமே மந்திரமாக ஜபிக்கலாம். இப்போ திருநாமன்னா இப்போ நம்ம மகாலட்சுமியை மகாலட்சுமியே நமக சொல்லலாம். அல்லது மகாலட்சுமிக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பு கூட்டுறது மாதிரி ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்னு சொல்லலாம். ஒவ்வொரு முறை பெயரை சொல்லும்போது ஒரு பூ எடுத்து அந்த படத்தின் முன்னாடி போடணும், அல்லது திருப்பாதத்தின் முன்னாடி போடணும். மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவை போடணும். இப்படி 108 பூக்களை தொடர்ந்து தினமும் போடணும். இது எவ்வளோ நாளைக்கு செய்யலாம் அப்படின்னா 48 நாளைக்கு நீங்கள் செய்யலாம். அப்படி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் கைகளிலே நிச்சயமாக பணம் தங்கும், கடன்கள் காணாமல் போயிடும், கஷ்டம் தீர்ந்துடும், குடும்பத்துக்குள்ளே இல்லங்களிலே செல்வ நிலை உயரும், சொந்த பந்தம் உறவுகள் மத்தியில நீங்கள் ஒரு மதிப்பு நிலை உங்களுக்கு தானாகவே வந்துடும். இதை நீங்கள் வழிபாடு செய்யும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆத்மார்த்தமான ஆழமான நம்பிக்கையோடு செய்யணும். தூங்கி எந்திரிக்கிறோம், நம்ம காலையில் எந்திரிச்சிருவோம் அப்படின்னு நம்பினாதான் எந்திரிக்க முடியும்.
அந்த மாதிரி ஆழமான நம்பிக்கையே பெருங்கடவுள்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த ஆச்சாரியார் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீனராசி அன்பு சொந்தங்கள், சகோதரிகள், சகோதரன்கள், நீங்கள் என்ன பண்ணணும்? பன்னீர் பூக்களால் மகாலட்சுமியே வழிபாடு பண்ணணும். மீனராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த மலர், அதுதான் சூட்சுமமே. அப்போ நம்ம மந்திரம் தெரியல அப்படின்னா மகாலட்சுமியின் திருப்பெயரே மந்திரம். அப்போ மகாலட்சுமியே நமகன்னு சொல்லிட்டு அந்த பன்னீர் புஷ்பங்களை நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு தொடர்ந்து 48 நாள் சூரிய உதயத்துக்கு முன்னதாகத்தான் செய்யணும். ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் கைகளிலே நிச்சயமாக பணச்செல்வங்கள் தவழும், செல்வ நிலை உயரும். நீங்கள் நினச்சது மாதிரி செய்யலாம். அந்த கடினத்தன்மையெல்லாம் மாறி எளிமையான முறையில் நீங்கள் மனமுருகி பக்தி செலுத்த ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் எப்பவுமே பணச்செல்வம் இருந்துட்டே இருக்கும். ஆழமான நம்பிக்கையோடு ஆத்மார்த்தமாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். செல்வ நிலைக்காக பல பதிவுகள் இட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். திரும்பவும் மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு நல்ல தகவலை நான் கொண்டு வரும் வரை காத்திருங்கள் அன்பு சொந்தங்களே.